ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி ரெண்டு மணி. முட்லூருக்கு சும்மா டீ குடிக்க போகிறோம். சும்மா ஜாலியாக.
ஜாலியா.
விடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம். நாய் குழஞ்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மணி ரெண்டு.
ரெண்டு.
ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். எல்லாம் எட்டரை காய்ச்சி நம்ம நிற்கணும். அதுக்குள்ளே தாகத்தை குடி அல்லா. ஏன் இன்னும் என்ன ட்ரெயினாக வருது? அடி ஃபோனு.
ஆமா, லேட் ஆகிடும்.
வாங்கடா, வண்டி எடுக்க சொல்ல நான் வந்து சொல்லு. மத்திய துறை அமைச்சர் ப சிதம்பரம் யார் தெரியுமா? ப சிதம்பரம் யாரு?
யாரு? தாய் பிள்ளையா?
பெரிய படம் மாமா. அடி உள்ள பூந்துடுறேன்.
நீ பா கடலூரா?
என்ன மாமா, முப்பத்தி இருபது தானே வண்டி?
ம்,
முப்பத்தஞ்சு தானே?
ஆமா.
இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுத்துருவான் காசி.
தேவையில்லடா.
ஏய்,
இதுதான் எங்களுக்கு தெரியாது. வேணாம்,
அங்கே தான் ஏற்றணும்.
எல்லாம் பார்க்குற வேணாம் நம்மளுக்கு. ஆமாம் ஜஹூரியா, ஜஹூரியா, நீ பையனை போய் எவ்வளோ சம்பாதிப்பா? ட்ரெயினில் படுத்துவீங்க என்ன?
போன பிறகு சம்பாதிச்சு போனா போய் போன பிறகு யார் அனுபவிக்கிறது?
நாற்பத்தி நாலு லட்ச ரூபா வாங்கி தரேன் வீட்டில். நான் வீட்டில் காசு கொடுத்துட்றேன்.
வீட்டில் அனுபவிக்கிறதுக்கா நம்ம உயிரை கொடுக்குறோம். நீ செத்துற உன் ரெண்டு தம்பியும் அனுபவிச்சு போனா அக்கிரமா தம்பியுமா.
அதை சொல்லு, எனக்கு தெரியும். டேய், நானும் இதில் தான் வேலை செஞ்சேன். வேலை பிடிக்கலன்னு பண்ணிட்டேன் நான். நைட்டில் எழுந்திரிக்க முடியல. மாதம் எழுபத்தாயிரம் ரூபா
சம்பளம்.
ட்ரெயினை ஓட்டிக்கிறேன். எமர்ஜென்சி எமர்ஜென்சி ஃப்ளைட்டாக எடுத்துக்கிறேன் சென்னையில். அப்பப்போ போய் ஓட்டுவேன். மாமா, கார் கற்றுக்கணும்னா கழுவி தொடச்சா கார் தர ஒரு ரவுண்டு. ஃப்ளைட்டை கற்றுக்கணும்னா ஏன் சார் ஹாரனு? ஆஹா, இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ம்,
இப்படிலாம் நிற்க வச்சு நம்ம போகக்கூடாது. அவங்க ஒரு சைடு, ஆமாம், அவங்க ஒரு சைடு போகணும், நம்ம ஒரு சைடு போகணும். ஏன்னா தேவை டைமிங் பார் அடிச்சுன்னா நம்மளுக்கு இப்போ
வாழ்க்கையில மிக மிக கஷ்டப்பட்டேன்டா இந்த நாலு தான்டா நானு. நான் நிக்கிற நிக்கிற கஷ்டப்பட்டேன்டா அப்படிங்கிறவரு.
கஷ்டம் நான் ஒரு நாளைக்கு கூட நான் பட்டது இல்லையே.
ஏப்பா, என்னப்பா நீ இப்படி பேசுற?
கஷ்டப்படுறதுக்கு
கஷ்டப்படல நீங்க ஒரு நாள் கூட?
ஆட்டோ ஸ்டார்ட் பண்றேன், ஓட்டுறேன், போய் நிப்பாட்டுறேன், ஐம்பது ரூபா கொடுக்குறா.
ஆ. ஆ. சரி.
அஞ்சு நிமிஷம் நில்லுங்க தம்பி, அங்கேயே ஓட்டுருங்க, நூறு ரூபா தரா.
ஆ.
வேலை முடிஞ்சுச்சு. நான் எல்லா நோவும் பிடிச்சிட்டேன். மூணே மூணு நோம்பு விட்டேன்.
ஏன் விட்டீங்க மூணு நோம்பு?
முடியல, உடம்பு டயர்டு.
ஏன்? ஆ.
அது என்ன செய்யுது?
போன வருஷம் எத்தனை நோம்பு?
உடம்பு டயர்டே படுத்து கிளம்புறது டயர்டா.
சரி, அந்த மூணு நோம்பு விட்டு நம்ம பிடிப்பீங்களா இல்ல முடிஞ்சுமா?
அது அடுத்த வருஷம் சேர்த்து பிடிப்பேன்.
சரி, அந்த மூணு நோம்பு விட்டு நமக்கு போய் அப்போ நோம்பு திறக்க போனீங்களா பள்ளியாசலுக்கு?
போனேன்.
ஆ? ஏன் போனீங்க?
வீட்டுல நோம்பு.
ஆ, அதுல ஒரு ஆ, இல்ல இல்ல அதுல ஒரு நோம்புக்கு தான் வரல, ரெண்டு நோம்புக்கு போனேன் பள்ளிக்கு.
ஏன்?
நான் போய் ஒரு வேலையா போய் கல்லூரிக்கு போயிட்டு வந்தேன்.
சோறு கொடுப்பாங்கன்னு வந்தாரு.
ம். கல்லூரி போகலையே, இங்க தான் வந்தேன்.
எந்த பள்ளிக்கு போனீங்க?
பள்ளிக்கு போகலடா.
ஏன்?
ரெண்டு நோம்புக்கு தான் போனேன்.
சரி, அப்ப உங்களால அப்ப நோம்பாளிக்கு ஒரு கஞ்சி போச்சு இல்ல அப்போ? ஆ.
திட்டக்கூடாது கேள்வி.
எல்லாம் எல்லாம் வரதெல்லாம் இல்ல, நூத்தி தொண்ணூறு பேரும் நோம்பாளி. இல்ல
அப்ப தமிழ் நோம்பாளி இல்லைங்கிறீங்க.
அவன் சும்மாங்க நோம்புமா.
நபில
ஆ நம்ம முதுகு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன தின்ட்டு என்ன செஞ்சுட்டு வரோம் யாருக்கு தெரியும்.
சரி, அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச நோம்பாளி இல்ல அப்படின்னாக்கா?
பள்ளி வாசல்ல மட்டும் வந்து உட்காந்துக்கிட்டு
அல்லா சொல்லி அல்லா.
ரொம்ப நேரம் ரொம்ப நேரம். ராம்துலா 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 வேட்டு போட்டு எல்லாம் கஞ்சி குடிச்சிட்டு வந்தேப்பா.
ராம்துலா இது இது ராம்துலா வந்து துவா கேட்டிருப்பான். துவா கேட்கிறோம், துவாத்துல கேட்டீங்கன்னா கஞ்சில சம்சா இருந்தா ஏன்
திரும்பிப்பா.
அப்ப வந்து பள்ளியாசல்ல ஒரு நூறு பேர் வராங்கனாக்கா அதுல வந்து பாதி பேர் நோம்பு இல்ல.
பாதி பேர் நோம்புன்னு சொல்ல முடியாது.
ஆ அந்த இருபது பேருங்கிறது எப்படி நீங்க அந்த இருபது பேர்ல மீதி பத்தொன்பது பேர் யாரு?
ஒரு இருபது, ஒரு பத்து, அதுல ஒரு நான் நான் ஒருத்தன் அதுல இருக்கலாம். ஆ நீங்க இருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது.
பத்தொன்பது பேர் யாரு? சரி, நான் ஒருத்தன், மீதி பதினெட்டு பேரு.
அதான் சொல்றேன்னா இருக்கலாம், யாருக்கு தெரியும்.
நான் ஒண்ணு
ஆ
இங்க நீங்க சார் செய்யறேன்னு சொல்லி போறீங்க, சார் செய்ய தூங்குறேன்ட்டு.
ஆ ஆ
சரி ஆறு மணிக்கு அஞ்சு டீ எல்லாம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு மறுபடியும் தூங்கிட்டு நம்மள மாதிரி ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோ ஏசோ ஆழ்வோ நோம்பு மாதிரி வந்து
ஆ
நம்மள மாதிரியா?
உட்காந்தா யாருக்கு புரியுதா?
அக்கா
என்ன ஒரு ஹஜரத்து வருஷம் ஃபுல்லாக பிடிச்சிருக்கிற தெரியுமா?
எந்த
யாரு?
அந்த ஹஜரத்தை காட்டவா நானே?
அஜித்து? யார் அவரு?
ஆ நம்ம பள்ளிக்கு எங்கேயோ வந்தார், அக்கா செய்யாது பள்ளிக்கு.
ஆ
பேர் வந்து அவர் பேர் எனக்கு சரியா தெரியல. தாடி வச்சு ஹைட்டாக இருந்தார், தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு
ஆ வருஷம்
வருஷம் ஃபுல்லா நம்பா.
அவர் வருஷம் ஃபுல்லாக நோம்பா மூணு மூணே மூணு வாட்டி தான் மூ வருஷத்துல மூணு நாள் தான் அவரு நோம்பே இருக்க மாட்டாராம்.
இல்ல. ம்
ஏன் அது என்னன்னா
அதுதான் எனக்கும் தெரியல. எனக்கும் ஒரு நான் கேட்டேன், என்னடா நோம்புங்கிறாரு, என்ன இது பண்ணிட்டு பயன் பண்ணிட்டுக்கிறாரு என்னன்னு.
நான் இல்ல, அவரு இப்படி சொல்லியிருப்பாரு. என்ன தெரியுமா, ரமலான் நோம்பியும் பிடிச்சிக்கிட்டு ஆறு நோம்பியும் பிடிச்சா வருஷம் ஃபுல்லா நோம்பு பிடிச்ச மாதிரி உள்ள நன்மை, அதுதானே வருஷம் ஃபுல்லா நோம்பு பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆறு நோம்பு யாருக்கு வருது தெரியுமா?
ஆ ஏன் கிடையாது?
ஆறு நோம்பு நம்மளுக்கெல்லாம் கிடையாது, லேடிஸ்க்கு தான்.
யார் சொன்னா லேடிஸுக்கு?
என்னடா ஆறு நோம்பு நம்மளுக்கு உண்டு இல்லடா. இப்போ நான் நோம்பு மூணு நோம்பு விட்டதுக்கு வந்து நீங்கள் இத்தனை ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறீங்க ஏன்?
நீங்க மூணு நோம்பு விட்டியா பள்ளிக்கு போனீங்க? அந்த நோம்பாளியில கஞ்சி வேஸ்ட்டு தானே?
அப்போ ஒரு போர்டு எழுதி போட்டுருந்தாங்க பள்ளியில், நோம்பாளி மட்டும் உள்ளே வரணும், நோம்பு இல்லாதவங்களாம் வெளியே போயிடணுன்ட்டு.
என்னன்னு பண்ணா
தராவே இப்போ தராவே தொழுவு புரியா? என்ன உளர்ற? ஏன் தராவே தொழுலாம் இப்போ லைலத்து கதிர துறவு போறா?
தண்ணி தண்ணி
ஆ என்ன என்ன இருபத்தொன்னு ஒத்த பள்ளியில வருதா?
உங்களுக்கு ரத்த படம், எங்களுக்கு ரத்த படம் இல்லை. நீங்க எங்களுக்கு இருபத்தி ரெண்டாச்சா?
ஏது ஏற்றுருங்க. ம் அதான் சொல்கிறேன். நீங்கள் சவுதி கணக்கில் பிடிச்சிங்களா?
உங்களுக்கு எத்தனாவது நோம்பு இன்னைக்கு?
இது சார் செஞ்சால் இருபத்தொன்னாவது நோம்பு. உங்களுக்கு எத்தனாவது நோம்பு?
இருபத்தி ரெண்டாவது நோம்பு.
உங்களுக்கு எப்படி இருபத்தி ரெண்டாவது நோம்பு ஆகும்?
எங்களுக்கு எப்படின்னாக்கா அங்கேருந்து நாங்கள் சர்வதேச புறையில் நாங்கள் வந்து புறை எங்கே தெரிஞ்சாலும் நாங்கள் ஏற்றுக்கப்படுவோம் அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் வந்து நம்ம நோன்பு எடுத்திருக்கோம்.
அப்போ சர்வதேச தான் நீங்கள் போய் நோம்பு திறக்கணும்.
சர்வதேசத்தை நோன்பு திறக்கணும்னாக்கா எந்த சர்வதேசத்தை எங்கே போய் செய்ய சொல்றீங்க?
சர்வதேசத்தை தான் நீங்கள் சாரம் செய்யணும். சவுதி
மேலே போய் சொல்றீங்களா இல்லை எப்படி?
ஏன் அங்கே தானே நீங்கள் புற பார்த்து வச்சீங்க நோம்பு?
நாங்கள் எங்கள் புற பார்த்த தகவல் கிடைச்சாலே போதும், அது எல்லாம் வந்து ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் நாங்கள் வந்து.
சரி, இப்போ நீங்கள் சவுதியில் இருக்கிறீங்க, புற பார்த்துட்டு நோம்பு வச்சுட்டீங்க.
ம் ஆ
புற பார்த்தாச்சுடா, நீங்கள் எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறீங்க நான் நோம்பு வச்சுட்டேன்ட்டு.
ஆ ஆ ஆ வைக்கலாமே.
நான் நோம்பு வைக்கலாமா இந்தியாவில்? வைக்கலாமா?
ஆ ஏங்க சரி, அதாச்சும் ஒரு இது இருக்குது, புற பார்த்த தகவலை ஏற்று அதாச்சும்.
உங்களுக்கு தானே புற தெரிஞ்சிச்சு, எனக்கு தெரியலையே. புற பார்த்த தகவலை யார் தெரியுமா சொல்லணும்?
ஆ ஆ ஆ ஆ
மூணு பேரை சொல்லணும். மூணு பேர் நாலு பேர் புற நீங்கள் பார்த்தீங்கன்னா நானும் உங்கள் கூட சேர்ந்து பார்த்தா புற பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி நிரூபி நிரூபிக்கணும்.
ஆ நீங்க அந்த மூணு பேர் நீங்க யார் உங்களுக்கு சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா மூணு பேர் பார்த்து?
ஏன் பெரிய ஆளாக சொன்னது நான் சொல்கிறேன் உங்ககிட்ட.
யாஹா யாஹா தமிழ் பண்ண சொன்னாரா? ஹாத்தம் பெரியஹலா?
தமிழ்
எந்த எந்த சொன்னாரு?
ஹஜரத் சொன்னது பொதுவாக ஹஜரத்து இமாமு சொன்னதான், புரியுதா?
ஆ எங்க சொன்னது?
புற நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பேர் சாட்சி வேணும்.
ஆ ஆ நாங்கள் சர்வதேச அடி அடி அடிப்படையில் நாங்கள் நோன்பு எடுத்துக்கிறோம்.
அப்போ சர்வதேச அடிப்படையில் நீங்கள் நோம்பு திறக்கணும்.
எங்க நாங்கள் நாங்கள் வந்து சன்செட்டு சன் ரைஸு எப்படி நாங்கள் வந்து சூரிய மறையுதோ அந்த டைம்ல நாங்கள் நோன்பு திறக்கிறோம்.
ஆ எப்படி பக்கிஞ்சத்தில் பாங்கு சொல்லக்கூடாது நோம்பு திறக்குறீங்க?
ஆமா, அப்பதான் சூரிய மறையுது. ஆறு இருபத்தி ஏழுக்கு யார் சொன்னா உங்களுக்கு மறைஞ்சு
அங்கே சவுதியில் ஒன்று முன்கூட்டியே மறைஞ்சிடும் தெரியுமா?
அதை பார்த்தா புற பார்த்தது, அதை பார்த்து
ஆ அதை பற்றி நான் புற பார்த்து நோம்பு பிடிச்சிங்க.
எப்படி?
ஆ
ஆ சவுதியில ரெண்டு மணி நேரம் அப்புறம் தான் வந்து சூரிய மறையும்.
சூரிய மறையும்.
ஆ ஆ என்ன சரி, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அப்போ ஏன் அப்போ நோம்பு திறக்குறீங்க? ஆ
நீங்க எனக்கு தெரியல, நீங்க என்ன தான் சொல்ல வரீங்க?
நீங்கள் வந்து அந்த அந்த அடிப்படையில் நீங்கள் நோம்பு பிடிச்சிங்கன்னா இங்கே உங்களுக்கு பெருனா வந்து முதல் நாள் நம்ம கூட தானே சேர்ந்து கொண்டாட முடியும்.
ஆ
நீங்கள் ஒரு நோம்பு உங்களுக்கு போயிடுதே.
சரி, ஓகே. சரி, ஒற்றைப்படை இரவு அப்படிங்கிறீங்களே, அது உங்களுக்கு இன்னைக்கு தான் ஒற்றைப்படை இரவா?
ஆ ஆமாம், சார் சார் செஞ்சா லைலத்துல் கதர் இரவு கிடையாது.
ஆ லைலத்துல் கதர் இரவு எப்போ அப்போ? ஆ கிடையாது கிடையாதா?
என்ன இல்லை இல்லை இரு இரு இருப்பா இருப்பா
என்னப்பா இது?
விளக்கத்தை கொடுப்பாருப்பா,
சொல்கிறேன்ப்பா, நான்
ஆ
கேளுப்பா.
சொல்கிறேன்ப்பா. ஒற்றைப்படையில் நாமெல்லாம் வந்து இருபத்தாறு தராபை தொழுவுனா இருபத்தேழு கொண்டாடுவோம்.
ஆ ஆ கொண்டாடுவேணா.
ஏன்னா தரா தராபைங்கிறது முன்கூட்டியே ஒரு நாள் ஆரம்பிச்சுடுவாளுவோம்.
ஆ
இப்போ ஓகே, இப்போ என்னது இருபத்தொன்னாவது தராபை முடிஞ்சிச்சு, நோன்பு முடியல.
ஆ ஆ ஆ ஆ
நோன்பு நம்ம சார் செஞ்சு நாளைக்கு சாயங்காலம் திறந்தா தான் இருபத்தொன்னு நோன்பு முடியும். புரியுதா?
ஆ
அதே மாதிரி ஒரு நைட்டு புற பார்த்த உடனே அந்த தராவை விட்டுருவாளுவோம், முப்பது கரெக்டாகிடும்.
ம்
ஓகேயா? ஒற்றைப்படையில் தான் உங்களுக்கு லைலத்து கதர் இருக்கும்.
சரி, லைலத்துல் க எனக்கு ஏங்க எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னன்னாக்கா, அப்போ லைலத்துல் கதர் இரவு வந்து ஒரு நாளா ரெண்டு நாளா?
அந்த ஒற்றைப்படையில் நீங்கள் எப்போ வேணாலும் கொண்டாடலாம். ஆ அதாங்க சொல்கிறேன், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை.
ஆ ஆ
லைலத்துல் கதிர் இரவுங்கிறது இது இருபத்தேழில் வந்து கொண்டாடினான்னா ஒரு நாள் நைட்டு தான் கொண்டாடுவா.
ஆமாம்.
அன்றைக்கி மட்டும் தான் ஜே ஜேண்டிக்கும்.
ஆ
புரியுதா இல்லையா? அது கிடையாது. ஒற்றைப்படையில் நீங்கள் எப்போ வேணாலும் கொண்டாடலாம்.
எப்படின்னா கொண்டாடலாம் கடைசி பத்து.
கடைசி பத்து எப்போ வேணாலும் கொண்டாடலாம்.
அப்போ எங்களுக்கு ரெட்டப்படையாகுது. இப்போ சவுதியில் பார்த்தீங்கன்னா ரெட்டப்படையா இருக்கும்.
நீங்கள் கொண்டாடாதீங்க, நீங்கள் கொண்டாடாதீங்க.
ஆ ஆ இது என்னடா இது?
ஆ சவுதி போங்க.
ஆ சவுதி போகணுமா?
ஆமாம்,
இதுக்கு என்ன பிளைட்டு பிடிச்சி போட டிக்கெட் போட்டு கொடுங்கண்ணே. அப்போ ரியாது
முடியாது. இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
உங்கள் கமிஷன் சேர்த்து சொல்கிறீங்களா நீங்கள்?
ஆமா,
ஆ ஏன் சும்மா எங்கள் ஃப்ரெண்டு தானே அவரு.
வேற என்ன சும்மா தருவா உங்களுக்கு? ஆ என் ஃப்ரெண்டுனால நான்
ஆ
இந்த வெட்டி பேச்சுலாம்
அவருக்கு குடும்பம் இல்லை.
ஆ
பேசாதப்பா, பெருனா அப்பப்பா
ஆ
சரி, நான் என்னப்பா பேசுகிறேன், நான் என்ன சொல்கிறேன்னா, இவருக்கு லைலத்துல் கதர் இரவுங்கிறது ஒன்று தான், ஒரு நாள்
அதை கேளுப்பா.
ஆமாம், ஒற்றைப்படை ஒற்றைப்படை.
தான். அந்த ஒரு நாள் வந்து சவுதிக்கு ஒரு நாள் வரும், இந்தியாவுக்கு ஒரு நாள் வருமா? ஆ அதுதான் நான் கேட்குறேன்.
ஆமாம், ஹல்வா அந்த சவுதி அந்த நான் என்ன சொல்கிறேன், நான் இந்தியாவில் சொல்கிறேன், இந்தியாவில் சொல்கிறேன், நான்
ஆ, இதைத்தான் கேட்குறேன், இதுதான் கேள்வி.
அமரா
என்ன
நான் இந்தியாவில் சொல்கிறேன்.
தேசமே சொல்றேன்.
என்ன அமர தேசத்தான் கேட்குறேன், அமர தேசுக்கு.
அமர தேசிய அமர தேசிய ஓகே.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு இருபத்தி மூணாம், அதாவது ஒற்றைப்படையில் நீங்கள் எப்போ வேணாலும் லைலத்துல் கத்ர் கொண்டாடலாம்.
ஆ சரிங்க, அதுதான் கேட்குறேன்.
இப்போ நான் நாளைக்கு கூட ட்ரெஸ் போடலாம், என்ன தராபியா?
ஆ
ஓகேயா? இரா இந்த இரு இருபத்தஞ்சு போடலாம்.
இங்க பாருங்க, நான் கேட்குறேன், உலகத்துல பொறங்கிறது ஒண்ணு இருக்கா இல்ல ரெண்டு இருக்குதா? சூரியங்கிறது என்ன உலகத்துல?
ஆ இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, இப்போ நம்மளுக்கும் சவுதிக்கும் எத்தனை மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு?
ஆ
ரெண்டரை மணி நேரம்.
ரெண்டரை மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு.
ரெண்டரை மணி நேரம்.
ம்
அங்கே ஃபர்ஸ்ட் ஒதுக்கிதா சூரியன், இங்கே ஃபர்ஸ்ட் ஒதுக்கிதா?
இங்கே தான் ஒதுக்குது.
இங்கே ஒதுக்கிதா?
ஆ
இங்கே ஒதிச்சோன்னே நாங்கள் புற பார்த்துடுறோம்.
ஆ ஆ அடுத்ததான் பார்க்கணும், ஓகேவா?
என்ன நீங்கள் அடுத்து தான் பார்ப்பீங்க.
ஆனா அதுக்கு இருங்க, இவரு கேட்ட கேள்விக்கு அதுக்கு முன்னாடி அங்க பாத்துறேங்க, நீங்க அதுக்கு மறுநாள் தான் இங்க பாக்குறீங்க.
சில பேர் சவுதி ஆ ஆமாம், ஏன்னா ரெண்டரை மணி நேரம் டிஃப்ரெண்ட் இல்லை, அதுக்கப்புறம் புற பார்த்துட்டு மறந்துட்டா இங்கே கால கிடைக்க மாட்டேங்குதா?
அந்த ரெண்டரை மணி நேரம், அந்த ரெண்டரை மணி நேரம் அந்த ரெண்டரை மணி நேரம் தான் நீங்க முன்னடிக்கிறீங்க, அவங்க உங்களுக்கு பின்னடிக்கிறாங்க.
ஆ
அப்ப நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க, அவங்க பாத்துடுறாங்களே.
எப்படி பார்த்துறாங்க? அவங்க எல்லாமே வச்சுக்கிறாங்க, சாட்டலைட்டு எல்லாமே வச்சுக்கிறாங்க.
ஆ நீங்க அப்ப உங்க மேல தப்பு, நீங்க வச்சில்ல.
நம்ம மேலே தப்பெல்லாம் கிடையாது. நம்ம ஹிஜ்ரி என்ன சொல்லுதோ அதுதான் ஹிஜ்ரி.
என்ன ஹிஜ்ரி சொல்லுது?
ஆமாம், ஹிஜ்ரி என்ன சொல்லுதோ அதுதான்.
என்ன சொல்லுது ஹிஜ்ரி? வெள்ளிக்கிழமை எல்லாம் இங்க சும்மா தொழுறீங்களா, இதே நாள் தான்.
ஏன் அங்கே வேலைக்கிழமை தொழுறா சவுதியில் ஒரு நாளைக்கு முன்னாடி?
ஆ அங்கேயும் அதே நாள் தான் தொழுறோம். ஒரே நாள் தானே தொழுறோம்.
ஆ அதுங்கிறது வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான்.
அப்ப ஒரே நாள் தானே நோன்பும் இருக்கணும். ஆ ஆ ஆ ஆ டைமிங் நம்ம முன்கூட்டி இருக்கோம்.
ஓகேயா? வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் ஒரு நாள் தான். டைமிங் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேயா? ஆ ஆ நீங்கள் முன்கூட்டி தொழுவிடுவீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் தொழுவிட்டு அப்புறமா வருவோம்.
அப்படிங்கக்குள்ள நீங்க வந்து நீங்க இவங்க பார்த்து மூணு நாள் கழிச்சு போற பார்ப்பீங்க.
ஆ இப்போ அதுதான் புற பார்த்து எப்போ பிடிச்சாலும் என்னப்பா, எல்லாம் போ ஊர் எப்படி போகுது அப்படி தான் போக முடியும்.
அப்ப நீங்க வந்து நோன்பு பிடிப்பீங்களா? நீங்க அப்ப என்ன என்ன பண்ணுனாக்கா ஊரு அப்படி போறனாக்கா
இப்போ நீங்கள் முதல்ல சவுதி ஆ ஊர் நாசமாக போனால் நாசமாக போக வேண்டியதான்.
ஊர் நாசமா போகுது.
அப்ப ஊரு வேற எதுவும் செஞ்சாக்கா
தண்ணி எடு. ஆ ஊர் வழக்கெண்ண ஒன்று இருக்குல்ல,
என்ன வழக்கம் இருக்குது? இருங்க, நான் கொஞ்சம் குடிக்கிறேன்.
குடிங்க.